நாம் வீட்டில் பக்கத்தில் இருக்கும் ஒரு சாதாரண மூலிகை, ஆனால் உடலுக்கு தரும் நன்மைகள் அதிகம். அதுதான் சோற்றுக்கற்றாழை. இன்று அதை சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 முக்கிய நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். 1. செரிமான சக்தி மேம்படும். சோற்றுக்கற்றாழையில் உள்ள இயற்கையான என்சைம்கள் குடலில் செயல் வேகத்தை கூட்டும். அஜீரணம், வயிற்று எரிச்சல், வாய்வு தொல்லை குறையும். 2. உடலில் இருக்கும் நச்சுக்களை நீக்கும். இது ஒரு சக்தி வாய்ந்த டெடாக்சிஃபையர். தினமும் காலையில் சோற்றுக்கற்றாழை ஜூஸ் குடித்தால் நச்சுக்களை வெளியேறி உடல் லைட்டாக இருக்கும். 3. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இம்யூனிட்டியை உயர்த்தும். வைட்டமின் சி, ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இதில் இருக்கிறது. 4. சர்க்கரை நிலை கட்டுப்பாடு. டைப் 2 டயபெட்டிக்ஸ் உள்ளவர்களுக்கு இது மிகவும் உதவும். இரத்த சர்க்கரை அளவை மெதுவாக சமநிலைப்படுத்தும். 5. கல்லீரலை சுத்தம் செய்யும். கல்லீரலை நம் உடலில் சுத்தம் செய்யும் இயந்திரம். அதனை குணப்படுத்தவும் டெடாக்ஸ் செய்யவும் சோற்றுக்கற்றாழை அதிக உதவி செய்கிறது. 6. தோல் நோய் பிரச்சனை குறையும். Pimples, rash, dry skin, dark spots எதற்கும் இது நேச்சுரல் மருந்து. உள்ளே சாப்பிட்டாலும் வெளியே தடவினாலும் அதே பயன். 7. வயிற்று குடல் புண்கள். குடலில் உள்ள புண்களை குணப்படுத்தும் திறன் அதிகம். இது ஒரு நேச்சுரல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. 8. உடல் எடை குறைய உதவும். மெட்டபாலிசம் அதிகரிப்பதால் கொழுப்பு எரியும். காலை வெறும் வயிற்றில் குடிப்பதால் உடல் மெல்ல மெல்ல ஸ்லிம் ஆகும். 9. முடி உதிரல் குறையும். புதிய முடி வளரும். உடலில் உள்ள வைட்டமின்கள் ஸ்கால்ப்பை போஷாக்கு அளிக்கும். டேண்ட்ரஃப் குறைய முடி வேர்கள் பலம் பெறும். 10. மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்கும். இயற்கையாக குடலில் செயல்பாட்டை தூண்டி மோஷன் ஸ்மூத் ஆக உதவும். அதனால் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முக்கிய குறிப்பு: காலை வெறும் வயிற்றில் 2 table spoon aloe vera gel plus ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர். வாரத்திற்கு 2-3 முறை போதுமானது. மஞ்சள் பச்சை படலத்தை நீக்கி ஜெல்லை மட்டும் பயன்படுத்த வேண்டும். யார் தவிர்க்க வேண்டும்? கர்ப்பிணி பெண்கள், சிறு குழந்தைகள், அதிகமாக லூஸ் மோஷன் உள்ளவர்கள், கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம் உள்ளவர்கள். சோற்றுக்கற்றாழை நம்மை உள்ளிருந்து சுத்தம் செய்யும் அற்புத மூலிகை. சரியாக பயன்படுத்தினால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள்.